கொடுத்துருக்கா. அவ்வளோ தைரியம் சுவாமி கொடுத்ததா தான் இருக்கணும். அது எப்படி செயலாக்கினீள் மாமா? அதுக்கான சவால் என்ன?
வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படி இந்த திருமயிலையில இந்த இடத்துல இப்படி வரும்னு நாங்க கனவுல கூட நினைச்சு பார்க்கல. அதை நினைச்சு பார்க்குற அளவுக்கு எங்களுக்கு சக்தி கூட கிடையாது. அப்படி இருக்கிற இடத்துல இப்படி நடந்தது அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நாங்க இந்த மயிலாப்பூர்ல தான் நாங்க இங்க இருந்து அனுஷன்லாம் பண்ணிட்டு இருக்கோம். திருமயிலை அனுஷன் எல்லாரும் இங்க வந்துட்டு இருக்கா. ஸோ அதனால இதே இடத்துல இருந்தாதான் அந்த கூட்டங்கள்லாம் அப்படியே தொடர்ந்து வருவா, இன்னும் வறுமை இல்லையா. வெளியில எங்கேயானும் போனோம்னா இது எப்படி கலைஞ்சு போகும்னு தெரியல.
கண்டிப்பா.
அதனால என்னதான் இருந்தாலும் கையிலேயே மயிலே மயிலேயே கையிலேயாச்சு.
ம்.
அதனால கையிலைக்கு சமமான இந்த மயிலாப்பூர்ல நடக்கிறாப்புல ஆகுமா?
கண்டிப்பா.
அதனால இங்கேயே தொடரணும்னு தான் ஆசைப்பட்டோம்.
ம்.
ஆனா எங்களோட சக்திக்கு மீறின ஆசை தான்.
ம்.
ஆனா ஆசை வந்துருத்து. ஆசைக்கு எப்பொழுதும் ஏதானும் அளவு உண்டா?
ம்.
நினைக்கிறது எண்ணுவதெல்லாம் உயர்ந்ததா எண்ணணும் அப்படின்னு சொல்றாப்புல ஆசைப்படுறது என்ன ஆசைப்படுவோம், அது நடக்கிறதும் நடத்தி வைக்கிறதும் அவரோட அருள்ல நடந்தா பார்க்கலாம் அப்படின்னு.
ம். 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 ம்.
ஆனால் நடந்திருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது இங்க மயிலாப்பூர்ல நாங்க பெரியவாளுக்கு ஒரு சந்நிதி வரணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு நாங்க அதுக்கு உண்டான ஒரு அப்பீல் எடுத்துட்டு காஞ்சிபுரத்துக்கு போய் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வாமிகிட்ட ஆசி வாங்கி முதல்ல அதை வெளியிடணும் அப்படின்னு போனோம்.
ம். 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 ம்.
அப்போ காமாட்சி கோயில்ல பூஜை பண்ணிட்டு இருந்த ராமு சாஸ்திரிகள் அப்படின்னு அவரோட பிள்ளை இருந்த, ஆமா அர்ச்ச காமாட்சி கோயிலுக்கு அவர் பெரியவாழ்கிட்டலாம் கைங்கரியம் பண்ணியிருக்கார்.
ம். அர்ச்சகரங்க. ஆ. ம். ம். ம்.
அவரோட பிள்ளை இருந்தார்.
ம்.
அவர் பார்த்துட்டு சொன்னார், அண்ணா உங்களுக்கு எப்படி மயிலாப்பூர்ல கோயில் கட்டணும்னு ஆசை வந்ததுன்னார்.
ம்.
நான் சொன்னேன், அதெல்லாம் அப்படிலாம் நாங்க நினைக்கலப்பா, நாங்க அங்க இருக்கோம், அதனால எங்க சௌரியத்துக்காக அங்க பண்ணா தேவையில்லைன்னு தோணித்துன்னு. உடனே இல்லைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு. என்னன்னா சிம்சன் வைத்தா அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தார்.
ஆ. ம்.
பெரியவாழ்கிட்ட மடத்திலேயே இருந்து கைங்கரியம் பண்ணார். அவர் நிறைய கைங்கரியம் எல்லாம் சங்கர பக்த ஜனசபைன்னு வச்சு பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
அவர்கிட்ட ஒரு நாளைக்கு கேட்டாலாம் பெரியவா வந்து, நீ என்னெல்லாமோ காரியம் பண்றியே, மயிலாப்பூர்ல கற்பாம்பா சன்னதியில எனக்கு ஒரு வீடு வாங்கி தருவியான்னு.
ம். ம்.
அவர் ஏதோ பெரியவா விளையாட்டா கேட்கிற, பெரியவாளுக்கு எதுக்கு வீடு, ஸோ அதனால வந்து அதுவும் மயிலாப்பூர்ல எதுக்கு வீடு பெரியவா கேட்க போறா, இவர் ஏதோ தமாஷ் பண்றார் அப்படின்னு நினைச்சுன்னு அவர் விட்டுருக்கார்.
வீடு. ம். ம்.
அப்புறம் ரெண்டு மூணு தூரம் அவர்கிட்ட நீ என்னெல்லாமோ பண்ற, நான் சொன்னத்தை பண்ண மாட்டேங்கிற, எனக்கு மயிலாப்பூர்ல கற்பாம்ப சன்னதியில வீடு வாங்கி தர மாட்டேங்கிற வீடு அப்படின்னு கேட்டிருக்கா அப்படின்னு அப்பா அப்போ சாட்சியா இருந்திருக்கா, சொல்லியிருக்கா.
ம். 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 ம்.
அதனால எப்பவோ பெரியவா யாரோ வைத்தா மாமாட்ட கேட்டிருக்கா, அது இன்னைக்கு நடக்கிறது அப்படின்னு அவர் இந்த மர்மத்தை வெளிப்படுத்தினார். இங்க மயிலாப்பூர்ல எப்படி வருதுங்கிறதுக்கு மர்மம். ஓ, அப்புறம் தான் நாலு மூணு ஏழுன்னு நம்ம கணக்கை போட வேண்டியிருந்தது.
ம்.
அப்படி பெரியவா சங்கல்பம். நான் தான் முன்னமே சொன்னேன், மற்றவாள் எல்லாமே நீங்க மயிலாப்பூர்ல கற்பகத்து காலடியில இருக்கணும்னு வேண்டிக்கோ அப்படின்னா பெரியவா தனக்கு அப்படி ஆசை இருந்ததுனால தானே எல்லாருக்கும் சொல்லியிருக்கா.
கண்டிப்பா.
ஆஹ் அந்த பெரியவா ஆசை நிறைவேறி இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆச்சரியம், இந்த வீட்டுக்கு இது ஒரு வக்கீல் வீடு, அந்த வீட்டை தான் வாங்கணும் அப்படின்னு பார்த்து வாங்கிட்டு இந்த மயிலாப்பூர்ல இந்த கமர்ஷியல் ஏரியால எப்படி ஒரு இடம் கிடைக்கிறது, எவ்வளவு பெரிய காரியம் அப்படின்னு
ம். இந்த இடம் குறிப்பா பண்ணதுக்கு சுவாமி அது காரணம்.
அதுவும் அதுவும் ஒரு மிராக்கிள் தான், அதிசயம்தான்.
ம் ம்
இந்த இடம் கிடைச்சது.
ம்
அதை வந்து நாங்க எல்லாம் வேலைக்கு பேசி எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அப்புறம் தான் இந்த வீட்டுல இருந்தவர் சொல்றார், இந்த இடத்துக்கு பெரியவா வந்திருக்கா இந்த வீட்டுக்கு.
ஓ,
எப்படி அப்படின்னா வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் இங்க இருந்தான்னு சொன்னேன் இல்லையா?
நீங்க எல்லா போயிட்டால் சொன்னீங்களே.
ஆமா. அப்போ நம்ம சுப்ரீம் கோர்ட்ல சீஃப் ஜஸ்டிஸா இருந்தார் பதஞ்சலி சாஸ்திரி அப்படின்னு. அந்த காலத்துல ரொம்ப பிரபலம், பெரிய ஸ்காலர் அவர். மடத்தோட ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு. அதுவும் பெரியவாளுக்கு அவர்கிட்ட ரொம்ப மதிப்பு உண்டு. அவர் இங்க குடியிருந்திருக்கார். இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீடு போட்டு அடுத்த வீடு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் முத முதல்ல சென்னைக்கு பெரியவா வரத்தே அங்க வேதாத்தியன சபான வச்சு மயிலாப்பூர் பாடசாலை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கா.
ம்
தொண்ணூறு வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கு இந்த பாடசாலை.
இன்னைக்கும் குழந்தைகள் படிக்கிறாளா?
ப பதினோரு குழந்தைகள் படிச்சுன்னு இன்னைக்கும் நடந்திருக்கு. இந்த மயிலாப்பூர் பாடசாலையில படிச்சு பெரிய வித்வானானவர்கள்லாம் இன்னைக்கு உலகம் முழுக்கலும் பிரபலமா எத்தனையோ பேர்லாம் இருக்கா. அப்படி ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பாரம்பரியமிக்க பாடசாலை இந்த மயிலாப்பூர் பாடசாலை, பிச்சுப்பிள்ளை தெரு பாடசாலைங்கிறது. அதனால இந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் எப்போ சென்னைக்கு வந்தாலும் இந்த பாடசாலைக்கு வராத இருக்கவே மாட்டா, வந்துருவா. அப்படி பெரியவா வந்திருக்கிறதே பிப்டி செவன்ல இந்த வீட்டுல இருந்து அந்த பதஞ்சலி சாஸ்திரி வீட்டுக்கு வரணும்னு கூப்பிட்டுருக்கு, பெரியவா இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த வீடு இந்த இடம் பெரியவா பாதம் பட்ட இடம் அப்படின்னு. இது எல்லாமே.